இறைவனுக்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே டுவெல்லோட ஃபுட்டு என்னன்னு பார்க்கலாம். நான் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, ஃபாஸ்டிங்கு. அதனால் மதியானம் சீக்கிரமாக பசி எடுத்துக்கிச்சு. ப்ரௌன் ரைஸ் பழைய சாதமும், அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய் காராமணி குழம்பு அருணுக்கு செஞ்சேன்னா அதில் இருக்கிற காய் எடுத்து போட்டு சாப்பிட்டு, அதுக்கப்புறம் வந்து அரைக்கீரை கூட்டு. இத்தனை நாள் வந்து நம்ம கொஞ்சம் ஜூஸாக குடித்தோமா, இனிமேல் வந்து உணவாக எடுத்துக்கலாம். பதினோரு நாளுக்கு அப்புறம் நான் வந்து ஆனால் பழைய சாதம் கூழ் டெய்லி எடுத்துக்கோங்க. ஒயிட் ரைஸு தயவு செஞ்சு வேணாம், வெள்ளை சர்க்கரை வேணாம், பால் வேணாம், வெள்ளையாக இருக்கிற எந்த பொருளுமே வேணாம். இது பார்க்கறதுக்கு தான் வெள்ளையாக தெரியும் ஃபோனில். ப்ரௌன் ரைஸ் வந்து கொஞ்சம் இந்த ப ரேஷன் அரிசி எப்படி இருக்குது அந்த மாதிரி தான் தெரியும் நேரில் பார்க்கும்போது. அதனால் வந்து பாரம்பரிய அரிசி அதிகமாக எடுத்துக்கோங்க, கருப்பு கவுனி கஞ்சி எடுத்துக்கோங்க, சத்து மாவு கஞ்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தலையிலேருந்து கால் வரை எந்த வியாதி இருந்தாலும் எனக்கு கமெண்டில் கேட்டிங்கன்னா அதுக்கான வீடியோ நான் போடுறேன். இதுக்கு சுகருக்கு போடுங்க, தைராய்டுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அதுக்கான வீடியோவே நான் போடுறேன். இல்லை எனக்கு வந்து நிறைய பெரிய பெரிய வியாதி இருக்குனாலும் அதுக்கு நான் வழி சொல்கிறேன். எனக்கு கமெண்டில் கேளுங்க தயவு செஞ்சு.